Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா வரதராஜ பெருமாள் திருக்கோவில் நைனாமலையில் இருக்கோம். நைனாமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம், அடுத்தது புதன் சந்தை. புதன் சந்தையிலேருந்து நைனாமலைக்கு போகணும். நைனாமலை எங்களோட குலதெய்வமும் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதுக்கு காரணம் முன்ன வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் நான் எங்கள் தாத்தாவோட தாத்தாவிலேருந்து இவங்கள தான் கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வந்து அவருக்கு முன்னாடி இருந்தவங்க இவரை கும்பிடலை. எங்களோட குலதெய்வமாக ஆதனூரில் இருக்க பெருமாள் தான் இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் இருக்க ஒரு பெருமாள் அவர். அப்புறம் எப்படி அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆனாங்கன்னு தெரியல. ஆனால் இவரை தான் தாத்தா கும்பிட்டுட்டு இருந்திருக்காரு. ஆனால் எப்படி இருந்தாலும் புரட்டாசி மாதமானால் அங்கேயும் போயிடுவோம், இங்கேயும் வந்துடுவோம். ஆனால் இப்போ தாத்தா இறந்து 5 வருஷம் ஆச்சு. இந்த 5 வருஷத்தில் ஒரே ஒரு தடவை ஆதனூர் போயிட்டு வந்தோம். ஆனால் நைனாமலைக்கு வரவே இல்லை. சரி, அதான் இன்றைக்கி வரணும்னு முடிவு எடுத்துட்டேன். உங்கள் கூட சேர்ந்து நான் வரணும்னு நேற்று நைட்டு திடீர்னு தோணி இன்றைக்கி காலையில் திடீர்னு வந்துட்டேன். இது நம்ம வீட்டில் நம்மளே வளர்த்த வெத்தலை, கருப்பு வெத்தலை. அங்கே டைம் இல்லை, அதனால் பறிச்சுட்டு வந்து இங்கேயே கட்டி நான் ஆஞ்சநேயருக்கு போட்டாச்சு. இந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாருங்கள்.
சகல கஷ்ட நிவாரணார்த்தம் சகல வியாபார அபிவிருத்தியர்த்தம் சகல தொழில் அபிவிருத்தியர்த்தம் சகல கல்வி அபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ குவளையவல்லி நாயகி சமேத வரதராஜ சுவாமி கிருபாகரா சித்தியர்த்தம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கிருபாகரா சித்தியர்த்தம் சீதாசோகன்மானாய நமः பிரம்மஞ்சனாகர்த்தாகம் திருவிக்ரமாய நமः ஸ்ரீ குவளையவல்லி நாயகி சமேத வரதராஜ சுவாமினே நமः. அஷ்டோத்திரம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் ராஜாராஜாய பிரதனாய நமः பிரணவ மகாராஜாய நமः. நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சர்வரூபேண
எல்லோரும் ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டிங்களா? இதுதான் வந்து மலைக்கு போகிற வழி. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இப்போ வந்து புதுசாக அந்த பக்கம் ரோடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ இல்லை, எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு, நான் சின்ன பிள்ளையிலேருந்து கட்டுறேன் கட்டுறேன்னு தாம்மா சொன்னாங்க, ஆனால் கட்டவே இல்லைம்மா அப்படின்னு. எங்கள் தாத்தா இருக்கும்போது இந்த வேலையை ஆரம்பித்தாங்க. ஆனால் வந்து இன்னும் முடிக்க முடியல. இங்கே மடபண்ணியில் சமைக்கிற தாத்தா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க எவ்வளோ பேர் கட்ட பார்த்தாங்க, ஆனால் கட்ட முடியறதில்ல அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து கட்டிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி தூரம் முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஆனால் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, இன்னும் முடியல. கோயிலோட வரலாறு சுருக்கமாக சொல்லிடுறேன். நைன மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து பெருமாளை எட்டி உதைச்சதாகவும், அவர் தான் இங்கே வந்து தவம் இருந்ததாகவும், அவர் தான் வந்து இந்த கோயிலை வந்து மேலே வந்து பிரதிஷ்டை செஞ்சு பூஜை பண்ணிட்டு வந்ததாகவும் தான் வரலாறு இருக்குது. அது கூட இதில் இன்னொரு விஷயம் கூட இருக்குது. என்னென்னா, வருஷத்தில் ஒரு தடவை வந்து இடி ரூபத்தில் இந்திரன் வந்து இங்கே வழிபட்டுட்டு போகிறதாகவும் கூட ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோபுரத்தை பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே தாத்தா சொல்லியிருக்காரு, இங்கே மேலே வந்து ஒரு பெரிய பெல் இருந்ததாகவும் அந்த பெல் அடித்தா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருக்கும் எவ்வளோ சவுண்டாக கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ அந்த பெல் இல்லை, ஏன்னா அது ரொம்ப மோசமாகி அது வந்து எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அது இப்போ வரைக்கும் எங்கே இருக்குன்னே தெரியல. இங்கே மொத்தம் 3600 படிக்கட்டுகள் இருக்குது. இங்கே பாதி தூரத்தில் வந்து ஒரு அந்த ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு இடமும் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே போனோம் அப்படின்னா ஒரு 15-20 படிக்கட்டு கீழே வந்து ஹனுமார் இருப்பார். அவரும் வந்து அது ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவர் தான். அதுவும் இங்கே மேலே இருக்க பெருமாளும் சரி ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவங்க தான். எப்பயுமே புரட்டாசி மாதம் ஒவ்வொரு படிக்கட்டு வழி ஃபுல்லாகவே லைட் வச்சு விடிய விடிய எப்பயுமே அந்த இடத்துல ரொம்பவே பிரகாசமாக நல்லா இருக்கும். ஆனால் இந்த கோயிலை பராமரிக்க தான் இன்னும் முடியல. என்னென்னா படிக்கட்டு வழி ரொம்ப மோசமாக இருக்கும். அது வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மேலே வந்துட்டு போக முடியாது. பஸ் போகிறதுக்கான பாதை ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வேணால் எல்லா பொருளும் கொண்டு வந்து மேலே சீரமைக்கிற பணி வேணால் செய்யலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு நாமக்கல்ல இருக்க ஆஞ்சநேயரை கும்பிட்றதுக்கு போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நைனாமலைக்கு போய் ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு மலைக்கு போய் வரதராஜ பெருமாளையும் பார்த்து கும்பிட்டுட்டு வாங்க. முடியலனாலும் பரவாயில்ல, கீழே நின்று கும்பிட்டுக்குங்க. பெருமாளோட தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கும். என்னோடய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.